தங்கள் வீட்டில் நடக்கும் நிகழ்வின் வழியே இன்றைய சமூக பிரச்சனைகள் குறித்து பேசுபவர்களில் முக்கியமானவர். உங்களை சிரிக்க சிந்திக்க வைக்க அதிரடி பேச்சாளர் கொங்கு மண்டலத்தின் அரசி பேராசிரியர் சாந்தாமணி அம்மா அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு சிறப்பு செய்ய திருமதி உமா மகேஸ்வரி அவர்களை அழைக்கின்றோம்.
சௌமியா அவர்களுக்கு நன்றி. எங்கே என்னையும் ஓரிரு வார்த்தைகள் பேசுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டே இருந்தேன். நான் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, போரோட திங்கிற மாட்டுக்கு புடுங்கி போட்டா பத்துமான்னு கேட்பாங்க. மணிக்கணக்கில் பேசுறோம், எங்க ஓரிரு வார்த்தைன்னு சொல்லி நம்ம பேச்சுக்கு தடை போட்டுருவாங்களோன்னு பயந்துட்டு இருந்த. நல்ல வேளை பேச அழைக்கிறோன்னு கூப்பிட்டீங்க, ரொம்ப நன்றி. அதுக்காக நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன். குறைவான நேரத்தில் எவ்வளவு தெளிவாக பேசணுமோ அவ்வளவு தெளிவாக பேசிடுவேன். உலக அளவில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. இத்தாலிய மொழி இசை மொழி, பிரெஞ்சு மொழி காதல் மொழி, இங்கிலாந்து மொழி வணிக மொழி, கிரேக்க மொழி தத்துவ மொழி, உருது மொழி கவிதை மொழி, சமஸ்கிருதம் தெய்வ மொழி, தமிழ் மொழி மட்டும்தான் தாய்மொழி. தாய்மொழியாம் தமிழையும் தாய் தந்தையரையும் வணங்கி மகிழ்ந்து Dina Idhigai வார பத்திரிகையினுடைய வெளியீட்டு விழாவிற்கு நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய அதனுடைய நிறுவனர் தம்பி சதீஷ்குமார் அவர்களே, அழகாக அறிமுக உரையாற்றிய ஸ்ரீதர், சக்திவேல், பார்த்திபன், பிரசன்னா, பாலமுருகன், செந்தில்குமார், நவீன் மற்றும் இந்த Dina Idhigai குழுமத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஜெகதீசன், சங்கர் பாபு, கௌதம், உமா மகேஸ்வரி, பிரபு, அருண், சௌமியா, பிரகாஷ், ஜெயக்குமார், சக்திவேல், அபிராமி, ஜெயலட்சுமி, வினோதினி, கௌரவ குழு உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன், முத்து சுப்பிரமணியம், தியாகராஜன், இன்னும் யாரேனும் பெயர் விட்டு போயிருந்தால் அடுத்த ஆண்டு என்னையே அழையுங்கள், அதில் எல்லாம் சேர்த்து சொல்வேன் என்று சொல்லி பெருந்திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சுவைஞர் பெருமக்களே, அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை கனிவோடு சொல்லுவதிலே நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இப்படியெல்லாம் நம்ம கோயம்புத்தூர்ல சொன்னா கை தட்டுவாங்க. கை தட்டுறதுல ஒரு கொசு கூட சாகும்போது கைதட்டு வாங்கிட்டு தானே சாகுது. ஒரு கொசுவே கைதட்டு வாங்கிட்டு சாகும்போது ஏன் இதுல ஒரு லாபம் இருக்குங்க, உங்களுக்கெல்லாம் தெரியாது. ஜெர்மனியில ஒரு டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காரு, நல்ல உள்ளங்கைய அழுந்த தட்டுனா அப்படின்னா மாரடைப்பு வராதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப யாருக்கெல்லாம் வரக்கூடாதோ அவங்கெல்லாம் கையை தட்டிக்குங்க. நம்ம ஆளுக்கெல்லாம் பாரடைப்புனாலே மாரடைப்பு வரு, அது வேற கதை. அதுல குறிப்பா பெண்களுக்கு வேற சில டிப்ஸ் கொடுத்திருக்காங்க. நல்லா உள்ளங்கைய தட்டுனா முடி உதிராதாமா, ஒரு இன்ச் வேற வளருமாமா. ஒரு சகோதரி உடனே திரும்பி பார்க்கறாங்க, உடனே வளராது, ஒரு வாரம் டைம் எடுத்துக்கு. ஏன் நம்ம உள்ளூர் டாக்டர் எல்லாம் சொல்லாம நான் ஜெர்மன் டாக்டர்னு சொன்னேன் தெரியுமா? இப்போ உள்ளூர் டாக்டர்னா இறங்கும் போது அந்த டாக்டர் யாரு பேரை சொல்லிட்டு இறங்கும்பீங்க. இப்ப ஜெர்மன் சொன்ன போவா போறீங்க, அதனால போற போக்கில் இல்ல இல்ல, உண்மை அதுதான். உண்மையிலேயே இந்த நிகழ்வினை மட்டுமல்ல, இந்த குழுவையே ஒருங்கிணைத்த அந்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நாம ஒரு நல்ல கைதட்டு கொடுத்தரணும். ஏன்னா இது 21ஆம் நூற்றாண்டு, விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுடைய நூற்றாண்டு. ஒரு ஆச்சரியம் இந்த மேடையில பாத்தீங்களா, ஒரு பால் குடிக்கிற பாப்பா வந்து என்ன ஆட்டம் போட்டுச்சு, கடைசியில கண்ணாடியை போட்டுட்டு என்னம்மா ஒரு ஆட்டம் போட்டுச்சு. ஏன்னா இது விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுடைய நூற்றாண்டு. இன்னைக்கு வீட்டுக்குள்ள 4 பேரை இணைக்க முடியாது. 4 பேர் இருந்தா 4 பேர் ஆண்ட்ராய்டு போன் வச்சுட்டு முகத்துக்கு முகம் பாக்கிறோமா? இன்னைக்கு இருக்கிற இதுல எல்லாம் முகநூல்ல தான் பாக்கிறோம், பேஸ்புக்ல தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கிறா, ஆனா பேஸ்புக்ல தான் பார்த்துட்டு இருக்கிற. ஒரு அம்மா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட வருத்தப்பட்டு சொல்லுச்சா, ஏங்க உங்க பையன் சாப்பிடவே வர்றதில்லை, நீங்களாவது கொஞ்சம் கண்டிஷன் பண்ணி வைக்க கூடாதான். அதுக்கு அவர் சொன்னாரா, ஏண்டி கத்துற, பேஸ்புக்ல போடு, உன்ற பையன் வந்துருவான். இந்த அம்மா போய் பேஸ்புக்ல போடுச்சா, ஏ எரும மாடு, அறிவு கட்ட முண்டா, ஆக்கி வச்ச சோறு ஆறுது, திங்கறக்கு வாடா அப்படின்னு ஓட்டுச்சா. அடுத்த செகண்டே 1000 லைக்ஸ் உளுந்துடுது.
அதுல ஒருத்தன் போடுற, ஆன்டி உங்க வீட்டுல எரும மாட்டுக்கும் மனுஷனுக்கும் ஒரே சோறா அப்படின்னு ஒரு கமெண்ட் வேற ஓடுறான். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு கணினி நூற்றாண்டு. நாலு பேரை இணைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? ஒரு புதிதா கல்யாணமாகி ஒரு மருமக வீட்டுக்கு வந்தா, மாமியாரு அந்த பிள்ளைய பார்த்து சொன்னாங்க, அம்மா இந்த வீட்டுக்குன்னு சில பாரம்பரியம் இருக்குதம்மா, இது ஒரு சின்ன குட்டி அரசாங்கம், நாலு ஜன்னல் கம்பிகளுக்கிடையே நடந்து கொண்டிருக்கிற ஜனநாயக வீடு இந்த வீடு. இந்த வீட்டுல உன் மாமனார் தாமா முதலமைச்சர், அவர் இந்த பொதுப்பணித்துறையெல்லாம் பார்த்துக்கிறாரு, நான் துணை முதல்வர், நான் இந்த ஜவுளித்துறையும் நிதி நிர்வாகத்தையும் நான் பார்த்துக்கிறேன். ஏன் பையன் அத உன் புருஷ அவன் இந்த வருமானத்துறையெல்லாம் பார்த்துக்கிறானம்மா. என் பொண்ணு அத உன் நாத்தனாரு அவ இந்த விளையாட்டு துறைய பாத்துக்கிறாமா. இந்த வீட்டுல 2 துறை காலியா இருக்குது, அதை உனக்கு நான் கொடுக்கிற, ஒன்னு உணவுத்துறை, இன்னொன்னு வந்து சுகாதாரத்துறை, இந்த ரெண்டையும் நான் உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு. உடனே அந்த மருமக சொன்னாளா, அத்தை எனக்கு எதுக்கத்த பெரிய பெரிய பொறுப்பெல்லாம், எல்லா பொறுப்புகளையும் நீங்களே பாத்துக்குங்கத்த, நான் எதிர்கட்சி தலைவரா மட்டும் இருந்துக்கிற அத்தைன்ட்டா. ஏன் அப்பப்ப வெளிநடப்பு. இன்னைக்கு 4 பேரை வீட்டுக்குள்ள இணைக்க முடியல, இத்தனை பேரை ஒருங்கிணைச்சு சதீஷ் அவர்கள் இந்த Dina Idhigai அழகா கொண்டு போயிட்டு இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு பலத்த கைதட்டி கொடுக்கலாம். இங்க நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், மனிதன் ரொம்ப சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க இன்னைக்கு கேள்வி எல்லாம் கேட்டு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் அவ்வளவு புத்திசாலிகள். நீங்க ஒரு செய்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சமீபத்துல தான் திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்டுன்னு ஒண்ணு, லலிதா ஜுவல்லரின்னு ஒரு ஜுவல்லரி, அதுல ஒருத்தர் திருடிட்டான், புடிச்சிட்டாங்க அவனை, ஜெயில கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அந்த ஓனருக்கு என்ன வருத்தம்னா, அந்த கடையொட்டி 4 நகைக்கடை இருக்குது, இவன் அதுல எல்லாம் திருடல, என் கடையில வந்து திருடிட்டானே, அவன்கிட்ட 4 கேள்வி கேட்கணும்னு அனுமதி வாங்கிட்டு சிறைச்சாலைக்கு போனாரு. போய் அந்த திருடனை பார்த்து கேட்டார், மிஸ்டர் திருடன், என் கடையொட்டி 4 நகைக்கடை இருக்குது, நீ 4 நகைக்கடையில் திருடாம ஏன் என் கடையில வந்து திருடுனேன்? அவன் சொன்னா, சார் நீங்க தானே உங்க கடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டீங்க.
ஏ நான் எங்கடா கூப்பிட்டேன் அப்படின்னு. உன்னை எங்கடா நான் கூப்பிட்டேன்? சார் நீங்க என்ன மட்டும் கூப்பிடலீங்க, ஊரையே வான்னு கூப்பிட்டீங்க. ஊரையே வான்னு நான் எப்படா கூப்பிட்டேன்? சார் நல்லா யோசிச்சுக்குங்க, நீங்க தானே அந்த டிவி விளம்பரத்துல மொட்டையடிச்சுட்டு ஒரு சந்தன பொட்டு வச்சுட்டு என்ன சொல்றீங்க வந்து, என் கடையில நகை வாங்கணும்னா 4 கடைக்கு போங்க, விசாரியுங்க, அப்புறமா என்ற கடைக்கு வாங்க அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்கல்ல சாருனா. அவர் விளம்பரத்துக்காக ஒரு வார்த்தை சொன்னாரு, 4 கடைக்கு போங்க விசாரிங்க அப்புறம் என்ற கடைக்கு வாங்கன்னு. அவன் சொன்னான், 4 கடையிலையும் போய் ஓட்ட போட்ட சார், போட முடியல, உங்க கடையில தான் ஈஸியா ஓட்ட போட முடிஞ்சது, ஓட்டைய போட்டுட்டேன்னா. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு சிந்திக்க ஆரம்பிச்சுட்டா சில நேரங்கள்ல அவனுக்கு மூளைக்கு வெளியில அறிவு வந்துருது. உண்மைதானே? ஏன் ஒண்ணு இல்லை, யமலோகத்துல யமன் ஒரு லிஸ்ட் தயார் பண்ண, இன்னைக்கு யார் யார் உசுரை எடுக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் தயார் பண்ணா. 10 பேர் உசுரை இன்னைக்கு அவன் எடுக்கணும். நேரா முதல் நபர் வீட்டுக்கு வந்தான். அந்த வீட்டுல அந்த நபரோட மனைவி அப்பத்தான் அவங்க அம்மா ஊருக்கு போறாங்க. இவன் கொண்டு போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு பஸ் புறப்படுதான் நின்னு பார்த்துட்டு பஸ் 2 கிலோமீட்டர் போற வரைக்கும் நின்னு டாட்டா டாட்டான்னு சொல்லிட்டு, என் மனைவி என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு கத்திட்டு வீட்டுக்கு வந்து அந்த திருநாளை கொண்டாடணுங்கிறக்காக அப்படியே உற்சாக பானகத்தை எடுத்து வச்சு டம்ளர்ல ஊத்த போனான். கதவு பட்டு பட்டு பட்டுன்னு தட்டுற சத்தம் வந்து கதவை திறந்தா யமன் நின்னுட்டு இருந்தா. நீ யாரப்பான்னு கேட்டா, நான் தான் யமன். சரி, இங்க என்ன உனக்கு வேலைனா, இன்னையோட உன்ற ஆயுசு முடியுதுடா, அதனால உன் உசுரை எடுக்கிறதுக்கு வந்தேனா. அவன் கேட்டா, இத்தனை நாள் உமன் என்ற உசுரை எடுத்துட்டு இருந்தா, இன்னைக்குதான் அவங்க அம்மா ஊருக்கு போயிருக்கிறா, அதை செலிப்ரேட் பண்ணலான்னா அதுக்கும் கூட விடமாட்டையா, ஒரு டம்ளர் கூட உள்ள போகல, ஒரு ரவுண்டு கூட எனக்கு உள்ள போகல, அதுக்குள்ள வந்துட்டியேன்னா. சரி ஒண்ணு பண்ணு, இன்னைக்கு கொள்கையை மாத்திக்கோ, கடைசியிலிருந்து உசுரை எடு, அதுக்குள்ள ஒரு 4 ரவுண்டு போய் நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன்னா. இவன் சொன்னா, யமன் நான் கொள்கையெல்லாம் மாத்த மாட்டேன், உன் உசுரத்தான் முதல் எடுப்பேன் வான்னா. சரி என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, சரி வந்ததுதான் வந்த, வா எனக்கு ஒரு கை குடு, 2 பேரும் சேர்ந்தா அப்படி போலாம்னா. யமனுக்கு என்னன்னு தெரியல, கை குடுன்னு சொன்னதுனால என்னமோ நினைச்சிட்டு வந்து உட்கார்ந்தா. அவனுக்கு ஒரு டம்ளர் ஊத்தி கொடுத்தா, வாங்கி யமன் குடிச்சா. அடுத்த நிமிஷமே மட்டையாயிட்டான்.
நம்மாளு பார்த்தா 4 ரவுண்டு போட்டா. போட்டுட்டு யோசிச்சு அவனுக்கு மூளை எப்படி வேலை செஞ்சது பாருங்க. ஏண்டா முதலாள என் பேர் இருக்கிறதுனால தாண்டா என் பேரை எடுக்கிறதுக்கு நீ வந்த, இருடா என் பேரை தூக்கி கடைசியில வச்சிட்ற அப்படின்னு சொல்லி கடைசியில் தூக்கி வச்சுட்டான். ஒரு 10-15 நிமிஷத்துல யமனுக்கு தெளிவு வந்துடுது. யமன் கேட்டா, எதைடா கொடுத்து தொலைச்ச, என் லோகத்துல கிடைக்காத ஒரு இன்பம் இந்த பூலோகத்துல எனக்கு கிடைச்சதே, ஒரு 15 நிமிஷம் நான் மகிழ்ச்சி கடல்ல இருந்த, அதனால என் கொள்கையை மாத்திக்கலான்னு இருக்கிறேன்னா, என் கொள்கையை இன்னைக்கு மாத்திக்கலான்னு இருக்கிற, கடைசியிலிருந்து உசுர எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணுனேன்னா. ஏன் மனிதனுடைய சிந்தனை அப்படி வித்தியாசப்பட்டு போயிருக்கிற காலத்துல இவர்களுடைய முயற்சி என்பது சாதாரண முயற்சி இல்லை. அதுல ஒருத்தர் சொல்லும் போது சொன்னாரு, நல்லா தட்டி கொடுப்பவர்கள் இருந்தால் நம்ம உயரத்தை அடைய முடியும். அது 100க்கு 100 உண்மை. ஊக்குவிப்பவர்கள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் கூட தேக்கு விற்பான் என்பதுதான் இந்த நாட்டினுடைய இது. நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு கதைங்க, ஒரு கதையோட நான் சொல்லி ஒரு 2-3 இதோட முடிக்கிறேன். ஒரு கதை எல்லாரும் கேட்ட கதை தான், படிச்ச கதை தான், சின்ன வயசுல இருந்து நீங்க எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். ஒரு மரம் வெட்டுறவ, மரம் வெட்டி காட்டுல மரம் வெட்ட போனான். அங்க ஒரு கிணறு இருந்துச்சு. இவன் மரம் வெட்டும் போது அவனுடைய அந்த இரும்பு கோடாரி தவறி தண்ணிக்குள்ள விழுந்துடுச்சு. உடனே புலம்ப ஆரம்பிச்சானா, எந்த சொத்தும் சேர்த்து வைக்கல, எனக்கு பினாமி யாருமே இல்லை, எனக்குன்னு இருக்கிறது இந்த இரும்பு கோடாரி தான், அதுவும் தண்ணியில போய் விழுந்துடுதே, எப்படி நான் வாழ்வேன் அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதான். அப்ப அந்த காட்டுல ஒரு வன தேவதை இருந்துச்சு. இவனுடைய அந்த அழுகுரல் கேட்டு வந்து, நான் தான் தேவதை, நீ கவலைப்படாத, உன் கோடாரியை நான் எடுத்து தர்றேன்னு தண்ணிக்குள்ள போச்சு. முதல்ல ஒரு தங்க கோடாரியை கொண்டு வந்தது. கொண்டு வந்து அவங்கிட்ட காட்டுச்சு, இதுவா உன்னுடையதுன்னு. அவன் சொன்னா இல்லைன்னு. ரொம்ப ஆச்சரியமாச்சு அந்த தேவதைக்கு, என்னடா நம்ம தமிழ்நாட்டுல இப்படி வருவனா, தங்க கோடாரிய காமிச்சு இது என்னோடது இல்லைன்னு சொல்ற ஒரு உத்தமனை இங்கதான்டா நான் பாக்குறேன், நல்லா பாரு. இல்ல இல்ல இது இல்லை என்னோடது. திரும்ப போச்சு தண்ணிக்குள்ள, ஒரு வெள்ளி கோடாரிய கொண்டு வந்துச்சு, இதுவா உன்னுடையதுன்னு. உடனே சொன்னா இல்ல இல்ல இது என்னுடையது. அடே என்னடா அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கிறியாடா, நீ தமிழ்நாட்டிலேயே இருக்க லாய்க்கி ஏற்றவன்டானுது. சரின்ட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள போச்சு, இரும்பு கோடாரிய கொண்டு வந்துச்சு. உடனே அவன் சொன்னா இதுதான் என்னுடையதுன்னா. அந்த தேவதைக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், ஒரு உத்தமனை, ஒரு நேர்மையாளனா இருக்கிற ஒருத்தனை நான் இந்த மண்ணுல பார்க்கிறேன்னு சொல்லி உன்னுடைய நேர்மையை மெச்சினேன், இந்தா மூணையும் வச்சுக்கோன்னு தங்கம் வெள்ளி இரும்பு 3 கோடாரியும் கொடுத்துடுது.
வீட்டுக்கு வந்து சொன்ன உடனே மனைவிக்கு ஒரே ஆசை, ஆகா நம்முடைய வாழ்வை உயர்த்தி அந்த தேவதையை நான் பார்க்கணுங்க, அடுத்த நாள் என்னை நீங்க கூட்டிட்டு போங்க, அந்த காட்டுக்கு கூட்டிட்டு போங்கன்னு அம்மா அடம் பிடிச்சது. சரின்னு கூப்பிட்டு வந்தா. வந்து அந்த அம்மா, இவன் விறகு வெட்டிட்டு இருந்தா, அந்த அம்மா அப்படியே கிணத்தை சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தது. தேவதை கண்ணுக்கு படுதா படுதான்னு பார்த்துட்டே இருந்து படக்குன்னு கிணத்தை எட்டி பார்த்துச்சு. அது ஆழமான கிணறா, படக்குன்னு உள்ள விழுந்துடுச்சு. உடனே மரம் வெட்டி கத்துனா, தேவதை தேவதை, எனக்குன்னு இருக்கிறது ஒரே மனைவி, நான் சின்ன வீடு கூட செட்டப் பண்ணல, இருக்கிறதே எனக்கு ஒரே ஒரு மனைவி, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் அப்படின்னு கதர்னா. இப்ப தேவதை வந்துச்சு. சரி கவலைப்படாத, நான் காப்பாத்தி விடுறேன் அப்படின்னு தண்ணிக்குள்ள போச்சு. நயன்தாராவை கொண்டு வந்துச்சு. உடனே விறகு வெட்டி இது என் மனைவிதான்ட்டான். பயங்கர கோபம் வந்துச்சு அந்த தேவதைக்கு. உன்ற நேர்மையை மெச்சி, எவ்வளவு நேர்மையா இருந்த, பணத்துக்கு ஆசைப்படாம அவ்வளவு நேர்மையா இருந்த உன் நேர்மையை நான் அவ்வளவு மெச்சுனேன்டா, ஒரு செகண்ட்ல அத்தனை தொலைச்சிட்டியேடா அப்படின்னு கேட்டுது. உடனே அவன் சொன்ன, ரொம்ப டென்ஷன் ஆகாத தேவதை, நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும். முதல்ல நயன்தாராவை கொண்டு வருவ, நான் இல்லைம்ப. ரெண்டாவது போய் குஷ்புவை கொண்டுட்டு வருவ, இதுவா உன் மனைவிம்ப, நான் இல்லைம்ப. மூணாவது தண்ணிக்குள்ள போய் என் மனைவியை கொண்டுட்டு வருவ, நான் ஆமான்னு சொல்லுவேன். உடனே நீ என்ன சொன்ன, உன்னுடைய நேர்மையை நான் மெச்சினேன், இந்தா மூணையும் வச்சுக்கோ அப்படின்ட்டு மூணையும் கொடுப்பேன். நான் ஒன்ன வச்சுட்டே கஷ்டப்பட்டுட்டு கிடக்கிறேன், இதுல மூணை வச்சு நான் என்ன பண்றது? அதனால நான் நயன்தாராவே என் மனைவின்னு சொன்னேன்னு சொன்ன கதை இதோட முடிஞ்சிருக்கு. கதை முடியல. ஒரு நாள் அவனே தண்ணிக்குள்ள விழுந்துட்டான். மரம் வெட்டியே தண்ணிக்குள்ள விழுந்துட்டான். தேவதைய கூப்பிட்டா, தேவதையே என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து. தேவதை வரவே இல்லை. நான் சத்தம் போடுறது உன் காதுல விழுகலியா, நீ இருக்கிறையா? அப்போ ஒரு சத்தம் வந்தது, இருக்கிறண்டா, எனக்கு வயசாயிடுது, முன்ன மாதிரி எல்லாம் என்னால வர முடியாதுடா, நான் வேணா ஒண்ணு செய்யறேன், என் பிரதிநிதியா ஒருத்தரை அனுப்புறேன். யார அனுப்புறேன்னு கேட்டா. உடனே அவன் சொன்னா, வேண்டாம் வேண்டாம், அவன் தண்ணி வாங்கி கொடுத்தவனே தடியில் அடிப்பான். சரி ஒரு இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அவன் வருவான், வீடியோ பிடிப்பான், அப்புறம் போய் உட்கார்ந்துட்டு 4 பேரை கூப்பிட்டு விவாதம் பண்ணுவா, எனக்கு அவனும் வேண்டாம். சரிடா ஒரு அரசியல்வாதி அனுப்புறேன்டா, அரசியல்வாதியும் வேண்டாம். ஏன் வந்து படம் எடுப்பா, அப்புறம் போஸ்டர் போடுவா, எம்எல்ஏ ஆயிருவா. சரி நான் யாரைத்தாண்டா அனுப்பிட்டு? உப்ப அவன் சொன்னா, ஒரு பத்திரிகையாளனை அனுப்பு, ஒரு பத்திரிகையாளனை அனுப்பு.
ஏன்னா அவன்தான் விழுந்து கிடக்கின்ற இந்த சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கின்ற ஆற்றல் பத்திரிகைக்காரனுக்கு இருப்பதால் அவனை அனுப்புன்னு அந்த தேவதை சொன்ன மாதிரி கதை முடியுது. ஆக ஒரு பத்திரிகை என்பது சாதாரணப்பட்டது அல்ல. இந்த உலக அளவிலே நிறைய ரஷ்ய புரட்சிகள் எல்லாம் எழுந்தது என்று சொன்னால் அதற்கு வால்டேர், ரூஷோ போன்றவர்கள் எழுதிய அந்த எழுத்துத்தான் உலக அளவிலே ஒரு புரட்சியை கொண்டு வந்தது என்று சொன்னால் எழுத்து என்பது சாதாரணப்பட்டதல்ல. அறிஞர் அண்ணா சொன்னாரு, வாழ்முனை கண்டவரை வீழ்த்தும், ஆனால் பேனா முனையோ கோட்டை கட்டி வாழ்பவரையும் வீழ்த்தும் ஆற்றல் அந்த பேனாவுக்கு இருப்பதால் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பணியை இந்த குழுவினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நான் ஒரு செய்தியோடு முடிக்கிறேன். எல்லாருமே இங்க பதிவிடும் போது சொன்னாங்க, சதி சொல்லும் போது ஒரு குழந்தையை கையிலே ஏந்தும் போது ஒரு தாய் என்ன மகிழ்ச்சி அடைவாளோன்னு. அதை ஒட்டியே இந்த நண்பர்கள் எல்லாமே ஒரு 4-5 பேர் தாயுள்ளத்தோடு தாயுள்ளத்தோடுன்னு சொன்னாங்க. அந்த தாயுள்ளத்துக்கு நான் ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இந்த மண்ணுல நடந்த சம்பவம், ஒரு 10 வருஷமா குழந்தை பாக்கியம் ஒரு தம்பதிக்கு கிடையாது. போகாத கோயில் இல்லை, ஏறாத மருத்துவமனை இல்லை, எங்க போயும் கை விரிச்சுட்டாங்க. அவங்க ஏமாற்றத்தோடு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அந்த அம்மா மயக்கமா வருது, வாந்தி வருதுன்னு சொல்றாங்க. மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனா மருத்துவர் சொல்றாரு, உங்க மனைவி கர்ப்பமாக இருக்கிறாங்க, அது ரெட்ட குழந்தை, அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி அந்த அம்மா கவனமா இருக்குது, மருந்து மாத்திரை சரியா சாப்பிடுது, தன்னை எவ்வளவு கவனமா வச்சுக்கணுமோ அவ்வளவு கவனமா வச்சுக்குது. ஆனா என்ன ஒரு இதுனா, 7 மாசத்திலேயே அந்த அம்மாவுக்கு பிரசவ வலி வருது. என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. திரும்ப மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனா டாக்டர் சொல்றாங்க, இன்னொரு 10 நிமிஷத்துல பிரசவம் ஆயிரும்னு. 10 நிமிஷத்துல பிரசவம் ஆகுது. ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுல பெண் குழந்தை உயிரோடு இருந்தது, ஆண் குழந்தை இறந்தே பிறந்தது. அந்த அம்மாட்ட வந்து சொன்னாங்க, அம்மா நாங்க எவ்வளவோ போராடினோம் அம்மா, பெண் குழந்தையத்தான் எங்கனால காப்பாற்ற முடிந்தது, ஆண் குழந்தையை காப்பாற்ற முடியலன்னு சொல்லும் பொழுது அந்த தாய் சொன்னா, இறந்த குழந்தையை எங்கிட்ட கொடுங்க, ஆசதீர நான் அழுதுக்கிறேன்னு சொன்னா. கொண்டு வந்து அந்த குழந்தைய கையில கொடுத்துட்டு கதவை சாத்திட்டு எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. அந்த அம்மா அந்த பச்சிளம் குழந்தைய, இறந்த குழந்தைய தன் மார்போடு அணைச்சிட்டு என்னென்னமோ சொல்லி அழுதாங்க. உனக்கும் சேர்த்தி தாண்டா மருந்து மாத்திரை சாப்பிட்ட, உனக்கு சேர்த்தி தாண்டா எல்லா சாமியும் கும்பிட்ட, உனக்கு என்ன பேர் வைக்கணும், எந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்தணும், எப்படியெல்லாம் துணி போட்டு பார்க்கணும்னு இந்த தாய் ஆசைப்பட்டனே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த தாயோட முகத்தை பார்த்துட்டு, அடைச்சி நீதான் என்ற தாயான், நீ காரி துப்பிட்டும் கூட போயிருக்கலாமேடா, ஏண்டா என்னை பார்க்காம போனேன்னு ஒரு 1.5 மணி நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் அழுதா அந்த அம்மாவுக்கு உசுறு போயிரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த அம்மா அழுதுட்டு இருக்கும் பொழுது அப்படியே அந்த குழந்தைக்கு லேசா மூச்சு வர ஆரம்பிச்சிடுது.
டாக்டர் டாக்டர் என் பையன் பிழைச்சிட்டான் டாக்டர், மூச்சு விடுறான் டாக்டர். உடனே டாக்டர் எல்லாம் ஓடி வந்தாங்க. கொண்டு போய் அந்த குழந்தைய 7 மணி நேரம் இன்குபேட்டர்ல வச்சாங்க. அந்த குழந்தை உயிர் பிழைத்தது. நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம் இறந்த சவத்திற்கு உயிர் தருகிற ஆற்றல் கடவுளுக்குத்தான் இருக்குதுன்னு நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். ஆனா கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு தாய்க்கும் உயிர் தருகிற ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தாயுள்ளத்தோடு நீங்கள் இந்த பத்திரிகையை நடத்துவதால் உங்களுடைய பத்திரிகை உயிர் பெற்று உயிர் பெற்று உயர்வை அடையும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கெல்லாம் வாழ்த்தாக சொல்லி, உங்களுடைய பயணங்கள் தொடரட்டும், உங்களுடைய பணிகள் தொடரட்டும், அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெற்றி மாலைகள் உங்களுடைய கழுத்திலே வந்து விழட்டும் என்று அத்துணை பேரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.